New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் விவேகணி விஜயனின் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் MGR தமிழக முதல்வராக இருந்தபோது கருணாநிதி ஒரு பிரச்சனையை எழுப்பினார். என்னன்னா, அதாவது இந்தி எதிர்ப்பு தொடர்பான சட்ட நகலை வந்து எரிக்கிறோம் அப்படிங்கிறது அப்படின்னு ஒரு விஷயத்த சவால் விடுறார். சவால் விடும்போது MGR என்ன சொல்றாருன்னா, நீ மாதிரி பண்ணேன்னா அவனை தூக்கி உள்ள வச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லி MGR சொல்றாரு. நான் பண்றேன், நீ உள்ள வச்சுப்பாரு அப்படின்னு சொல்லி இவர் பதில் எதிர் சவால். இது இப்படியே வளர்ந்துட்டே போகுது. வளர்ந்துட்டே போகும்போது அவர் பகிரங்கமாக வந்து பண்றார். அதாவது அவர் கலைஞர் கருணாநிதி, பேராசிரியர் அன்பழகன் எல்லாம் சேர்ந்து அதை எரிக்கிறாங்க. எரிக்கிறதுனுடைய விளைவு என்னன்னா, மேலே ம மத்திய அரசு வந்து என்ன இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரும்போது என்னன்னா, MGR தூக்கி உள்ள வச்சு போடுறாரு. உள்ள வச்சுறாரு. உள்ள வச்சுன்னா கலாட்டம் நடக்குது, மாணவர்கள் வந்து போராட்டம் பண்றாங்க. அதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் என்ன மேட்டர்னா, மாணவர்கள் போராட்டங்கிறது வந்து சென்னையில் நடக்கும்போது குங்கும பத்திரிகை, அன்னைக்கு குங்கும பத்திரிகையில ஒரு போட்டோ போட்டிருந்தாங்க. என்ன போட்டோன்னா, ஒரு மாணவர் வந்து அடிபட்ட மாதிரி இதெல்லாம் போட்டுட்டு நூல் இதெல்லாம் தொங்க விட்டுட்டு அடிபட்ட மாதிரி கையை ஒடிஞ்ச மாதிரி ஒரு பாலா பண்ணி ஒரு போட்டோ போட்டிருந்தாங்க. அது யாருன்னா குங்கும பத்திரிகையினுடைய நிர்வாக உரிமையாளர் கலாநிதி மாறன். கலாநிதி மாறன் மாணவர் MGR ஆட்சியில் பாதிக்கப்பட்ட மாணவர் அப்படின்னு போட்டு போட்டோ போட்டே போட்டாங்க. நான் அந்த டைம்ல குங்குமத்தில் எழுதிக்கிட்டு இருந்தேன். அதனால அந்த புக்கு கலெக்ஷன்லாம் என்கிட்ட இருந்தது. அது பார்த்தோன்னா அந்த போட்டோ போட்டு இதெல்லாம் வந்து பின்னாடி கொஞ்சம் நான் காலம் கடந்து என்னோட இதயக்கனி பத்திரிகையிலே அதை நான் பதிவு பண்ணியிருக்கேன். இப்படி ஒரு விஷயம், அதாவது எப்படியெல்லாம் அவங்க வந்து அரசியலில் வந்து வேஷம் போடுறாங்க, நடிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அது மாதிரி சம்பவம். அதாவது வேலை காலத்தையும் அவங்க சண்டை போட்டாங்க, அவங்களை தூக்கி போலீஸ்காரங்க வந்து அட்ராசிட்டி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி மேட்டர். அதை தான் அப்படியே வந்து குங்குமத்தில் இது மாதிரி MGR ஆட்சியில் போலீஸ் கெடுபிடி, போலீஸ் கொடும்போல வந்து அவங்க பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி மேட்டர் அந்த மேட்டர். இதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில் வந்து விஷயம் கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டுக்கு போகும்போது கோர்ட்டில் சொல்றாங்க, அதாவது இந்த இந்த கோர்ட்டில் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னன்னா, உலகம் சுற்றுலாவின் படத்துல ஆராய்ச்சி குறிப்பு வந்து MGR வந்து வேற வேற இடங்களை வந்து நாலு விதமாக பிரித்து வச்சிடுறாரு. அப்படி இது பண்ணும்போது நான் வந்து ஆராய்ச்சி குறிப்பை வந்து ஒரு ஒரு பேப்பரை தான் நான் எரிச்சேன் அப்படி சொல்றது வந்து பேப்பரை தான் எரிச்சேன், அது ஆராய்ச்சி குறிப்பு பத்திரமா இருக்க வேண்டிய இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி. அதே தான் அதே தான் எங்கேயும் இவங்க வந்து நாங்க சட்டங்கள் எரிக்கலைன்னா வெறும் பேப்பரை தான் எரிச்சோம் அப்படின்னு சொல்லி பல்ட்டி அடிச்சாங்க. இந்த வீராதி வீரர்கள் சூராதி சூரர்களை வந்து கோர்ட்ல பல்ட்டி அடிச்சனுடைய விளைவு என்னன்னா அவங்களை விட்டுட்டாங்க. ஸோ இப்படி ஒரு சம்பவம் அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நடைபெற்றது.
MGR அந்த விஷயத்தை அதுக்கு மேற்கொண்டு அவங்கள வந்து இது பண்ணாம ரிலீஸ் பண்ணிட்டாரு. கோர்ட்ல அவங்க அந்த மாதிரி சொன்னது ஒண்ணு. இன்னும் ஆனாலும் சட்ட மதிப்புகளுக்கு அங்க மத்திய அரசு கேட்டதுக்கும் இவர் இந்த மாதிரி இப்படி கோர்ட்ல சொல்லியிருக்காங்க, அதனால அவங்க மேற்கொண்டு இவங்களை ஒன்றும் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு MGR விட்டுட்டார். ஸோ இது ஒரு சம்பவம் அப்படி நடந்தது. அது கலாநிதி மாறன் வந்து மாணவராக நடித்து நடித்து வேடமிட்டு அன்னைக்கே அவங்க நடிச்சிட்டாங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இது ஏன் சொல்றேன்னா, பின்னாடி தயாநிதி மாறன் குரல் கொடுத்தாரு கலைஞர் கருணாநிதிக்கு, கொலை பண்றாங்க கொலை பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அதாவது ஜெயலலிதா ஆட்சியில வந்து அவர் கருணாநிதி கைது செய்யப்பட்ட போது ஒரு வாய்ஸ் வரும், அந்த தூக்கிட்டு அவரை தூக்கிட்டு போகும்போது வாய்ஸ் வரும், கொலை பண்றாங்க கொலை பண்றாங்க. அதுக்கு டப்பிங் வாய்ஸ் கொடுத்தது. உடனுக்குடனே தயாராகி உடனுக்குடனே ப்ரிப்பேர் ஆகி டிவி சன் டிவியில வந்து அது வந்துருச்சு. அது தயாநிதி மாறன் குரல் கொடுத்தார். ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஒரு மேட்டர் தொடும்போது அப்படியே ஒன்று ஒன்றா வருது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.